வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. நீங்க T N P S C Group four exam படிக்கிறவங்களா இருந்தா பொது தமிழுக்கு சூப்பரான ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். கோச்சிங் சென்டர்ல கூட இந்த மாதிரி நோட்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. கடந்த பத்து வருஷம் குரூப் ஃபோர் கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கையில ஆறாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல மினிமம் ஏழுல இருந்து பத்து கேள்விகள் ரெகுலரா கேட்கறாங்க. இந்த ஆறாம் வகுப்பு புதிய மற்றும் பழைய புத்தகத்துல இருந்து அஞ்சு பக்கத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இதை நீங்க படிச்சீங்கன்னா மினிமம் ஐந்து கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல புக் ப்ரூஃபோட இந்த பிடிஎஃப்ல இணைச்சிருக்கேன். மொத்தம் ஏழு பக்கங்க. இருங்க இருங்க இருங்க. அதாவது குரூப் ஃபோர்னா சிக்ஸ்த் புக்கில் வந்து பத்து கேள்வி கேட்பான்னு சொல்லிட்டீங்க, சூப்பரு. வெறும் அஞ்சு பக்கம் படிச்சா அஞ்சு கேள்வி வருமா? அப்படி என்ன டாபிக் சார் அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க சொல்றேன். அதாவது இப்போ சிக்ஸ்த்து நியூ புக் எடுத்துக்கிறேங்க. அதுல இயற்பெயர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி ஒரு பாக்ஸ்ல கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் அஞ்சு தான் இயற்பெயர் இருக்கு புது புக்ல, சரியா? அதுக்கப்புறம் வந்து இயற்பெயர், சிறப்பு பெயர், அடைமொழி ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? இந்த சிறப்பு பெயர் அடைமொழி மட்டும் புது புக்ல எங்கெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் அழகா கொஸ்டின் ஆன்சர் மாதிரி பாக்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம். இதுல ஹைலைட் என்னன்னா, ஒருத்தருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட சிறப்பு பெயர் இருந்துச்சுன்னா அதை பாக்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்போ வள்ளுவர்னு எடுத்துக்கிட்டா அவருக்கு சிறப்பு பெயர் மொத்தம் அஞ்சு இருக்கும். அது அஞ்சு மட்டும் தனி பாக்ஸ். அதே மாதிரி காமராசன் எடுத்துக்கிட்டா அவருடைய சிறப்பு பெயர் தனியா, திருக்குறளுக்கு தனியா, சிலப்பதிகாரத்துக்கு தனியா. ஸோ ஒன்றுக்கு மேற்பட்டது இருந்தா அழகா பாக்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம். படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், மனசுல ஆழ் மனசுலயே பதிஞ்சிரும். கரெக்டுங்களா? அதுக்கு அடுத்தது மிக முக்கியமான தலைப்பு நூல் நூலாசிரியர். இந்த நூல் நூலாசிரியர் அடைமொழி இந்த ரெண்டு டாபிக்ல குரூப் ஃபோர்ல மினிமம் பதினஞ்சுல இருந்து இருபது கேள்வி கேட்பான். சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் நம்ம இந்த டாபிக்லாம் எடுத்து படிக்கணும், சரிங்களா? அப்போ இந்த சிக்ஸ்த்து நியூ புக்ல நூல் நூலாசிரியர் மட்டும் தனியா பிரிச்சு கொடுத்துருக்கேங்க. அதுவும் பாருங்களேன், இப்ப பெருஞ்சித்திரனான்னு எடுத்துக்கிட்டா அவர் எழுந்து மட்டும் தனி பாக்ஸ், முடியரசுன்னு எடுத்துக்கிட்டா அவர் எழுதின நூல்கள், ஔவையார்னு எடுத்துக்கிட்டா அது அவங்க எழுதின நூல். ஸோ அழகா பாருங்க, ஈஸியா பாருங்களேன், ஒரு அரை பேஜ்லயே ஆறு நபர்கள் முடிக்கிற மாதிரி ரொம்ப எளிமையா பாக்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம், சரிங்களா? இத்தோட விடல, இது வந்து புது புக்கு. அடுத்தது பழைய புக்கு வந்தாச்சு. பழைய புக்குலையும் இயற்பெயர் எங்கெல்லாம் இருக்குதோ அதை ஒருங்கிணைச்சாச்சு. அதே மாதிரி சிறப்பு பெயர் அடைமொழி எங்க இருக்குதோ அதை நம்ம ஒருங்கிணைச்சிருக்கோம். அதுக்கப்புறம் புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர் அதை ஒருங்கிணைச்சிருக்கோம். இதில் ஒன்றுக்குமே இப்போ ராமலிங்க அடிகளார் எடுத்துக்கலாம், தாரா பாரதி எடுத்துக்கிறோம், பாரதிதாசன் எடுத்துக்கிறோம். இவங்களாம் ஒன்றுக்கு மேற்பட்ட நூல் எழுதியிருந்தா அது தனித்தனி பாக்ஸ் கொடுத்து அழகா அஞ்சே அஞ்சு பக்கத்துல முடிச்சாச்சு. ஆறாவது பக்கத்துல புக் ப்ரூஃபோட எடுத்துட்டு வந்திருக்கேன். சூப்பர் இல்லையா? அப்ப இந்த அஞ்சு பக்கம் படிச்சீங்கன்னா மினிமம் அஞ்சு கேள்வி உறுதி. சூப்பர் பா. இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க, அதாவது இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு தெரிஞ்சுங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க.
முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயிண்ட் ஆகிடுங்க. ஏன்னா இப்போ நம்ம சிக்ஸ்த்து புக்கு இதே மாதிரி தான் இயற்பெயர், சிறப்பெயர், அடைமொழி, நூல், நூலாசிரியர் டெஸ்ட்டாக வச்சு முடிச்சுட்டு நோட்ஸ் கொடுத்துட்டுனா அடுத்தது செவன்த் புக்கு வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. செவன்த் புது புக்லேயும் பழைய புக்லையும் இதே மாதிரி தனித்தனியாக பிரித்து உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கேன். இந்த டெஸ்டெல்லாம் எழுதணும், பிடிஎஃப்லாம் டவுன்லோட் பண்ணணும்னா இந்த குரூப்பில் ஏதாவது ஒன்றில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சொல்கிறது புரியுதுங்களா? சார் என்கிட்ட வந்து Telegram ஆப்பே இல்லை சார், ஓன்லி WhatsApp மட்டும் தான் சார் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு ஏதோ நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. சூப்பர்பா. முதல்ல நம்ம ப்ரூஃப் பார்த்துடலாம், அதுக்கப்புறம் இந்த P D F எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு பார்த்துடலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துங்களேன், நான் வந்து கொஸ்டின் நம்பரே கொடுக்குறேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் கொஸ்டின். சரிங்களா? இருபத்தி மூணாவது கொஸ்டினா, மரமும் பழைய குடையும் ஆசிரியர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு ஆன்சர் சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் மரமும் பழைய குடின்ற தலைப்பே இருக்குதுங்க. அது கீழே இங்கேயே பாருங்க, அழகிய சொக்கநாத புலவர்னு கொடுத்து வச்சிருப்பாங்க. அப்ப இது ஒரு direct question. So option B தான் சரியான விடை. சூப்பர். அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணாவது கேள்வியா, பத்து பாட்டு எட்டு தொகை ஆகிய இரண்டு தொகுதியும் அச்சிட்டு வெளியிட்டவர் யாருப்பா அப்படின்னு கேட்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்துல உஎஸ்ஆவுக்குன்னு ஒரு சாப்டர் இருக்கும், கரெக்டுங்களா? அதுல அவர் அச்சிட்ட நூல்கள், பதிப்பித்த நூல்கள் வந்து லிஸ்டே கொடுத்துருப்பான். அதுல ஃபர்ஸ்ட் ரெண்டு பாருங்க, எட்டு தொகை பத்து பாட்டுன்னு கொடுத்துருப்பான். இங்க கேட்கறது பத்து பாட்டு எட்டு தொகை, இதே தான் கேட்டு வச்சிருக்கான். முதல் ரெண்டுத்து மட்டும் கேட்டு வச்சிருக்கான். அப்ப இதுக்கு ஆன்சர் உவே சாமிநாதர். அடடா சூப்பருங்க. அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராபி சேதுப்பிள்ளை எழுதிய ஆய்வு நூல் எது அப்படின்னு கேட்டிருக்கான். இது சிக்ஸ்த்து ஓல்டு புக்ல ஊரும் பேரும் அப்படின்ற ஒரு சாப்டரே இருக்கும். அது எழுதுந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ராபி சேது பிள்ளைன்னு கொடுத்து வச்சிருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, ஊரும் பேரும் ராபி சேது பிள்ளை. சூப்பர், கரெக்டா. இதுவும் டைரக்ட் கொஸ்டின் தான், ஓல்டு புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா இன்னொரு கொஸ்டின் இங்க பாருங்களேன், இது புது புக்ல இருந்து கேட்டிருக்கான். முடியரசர் இயற்றாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்கான். இது வந்து சிக்ஸ்த்து நியூ புக்ல முடியரசருடைய நூல்வெளி பாக்ஸ் கொடுத்துருப்பான். அதுல வந்து பாருங்களேன், இவரே எழுதுற நூல் கொடுத்துருப்பான். நம்மளும் அது தனியா பிரிச்சே கொடுத்தாச்சு. இங்க வேணா அது கா நீங்க பாத்துங்க, நான் போய் மறுபடியும் காட்டுறதை விட. சரிங்களா? அப்ப அவர் எழுதின நூல்களோட லிஸ்ட் இங்கே கொடுத்துருக்காங்க. பூங்கொடி, நீலமேகம், வீரகாவியம், காவியப்பாவை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீலமேகம் தான் அவர் எழுதியிருக்க மாட்டார், மீதி எல்லாமே அவர் எழுதியிருப்பார். ஏன்னா கொஸ்டினாக அவர் ஏற்றாத நூல் இதுன்னு தான் கேட்டிருக்காங்க. சூப்பர் இல்லையா? அப்போ முடியரசர் எழுதின நூல் உங்களுக்கு ஞாபகம் இருந்தா இந்த கேள்வி அட்ட அதாவது கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே ஆன்சர் பண்ணிட முடியும். அதுக்கு அடுத்ததாக பாருங்க, இந்த முடிச்சுனா இதையும் காமிச்சிட்டுனா அடுத்ததுங்க. இப்போ நான் மொத்தம் நாலு கொஸ்டின் காமிச்சிட்டேன். அஞ்சாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் கரெக்டாக சொல்லலாம். எப்படி சார் அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடைமொழி லிஸ்ட் கொடுத்துருக்கோம், கரெக்டுங்களா? இதில் கொஞ்சம் பாருங்களேன். பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயணகவி, ஓமை கவிஞர் பெருஞ்சித்திரனார், காந்திய கவிஞர் ராமலிங்கனார் ராமலிங்கனார் அப்புறம் புரட்சி கவிஞர் தாராபாரதி அப்படின்னு கொடுத்துட்டான். இதுல என்ன கேள்வின்னா சரியான இணை எதுன்னு கேட்டிருக்கான். சரிங்களா? இப்போ நான் சிக்ஸ்த் புக்ல இருக்கிற இயற்பெயர் சிறப்பு பெயர் படிச்சிருக்கேன். இதுல பாருங்க, கவி ஞாயிறு அப்படின்றது வந்து தாராபாரதி. அப்ப இங்க தாராபாரதின்னு கொடுத்துட்டு புரட்சி கவிஞர்னு கொடுத்துருக்காங்க. பட் அவர் வந்து கவி ஞாயிறு. அப்ப இது தவறு. கரெக்டா? நாலாவது தவறு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார்னா பாவலர் பெருஞ்சித்திரனார் தான் சொல்லுவாங்க. ஆனா இங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா ஊமை கவிஞர் பெருஞ்சித்திரனார்னு சொல்றாங்க. அப்ப இதுவும் தவறு. கரெக்டா? ஏன்னா பாவலர்னு கொடுத்தாதான் கரெக்ட். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயணகவி. இங்க பாருங்க, பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயணகவி. அப்ப எனக்கு இந்த ஒண்ணு கரெக்ட்னு தெரிஞ்சுக்கிட்டேன், ரெண்டு தப்பு, மூணு தெரியல, நம்ம இது வரைக்கும் படிக்கல, நாலு தப்பு. கரெக்டா? இப்போ ஆப்ஷனுக்கு வாங்க. ஆப்ஷன் ஏல என்ன சொல்றேன்னா ஒன்னும் ரெண்டும் சரின்றான். ரெண்டு வந்து ஆல்ரெடி நான் தப்புன்னு சொல்லிட்டேன், அப்போ ஆப்ஷன் ஏ கிடையாது. அடுத்தது ஆப்ஷன் பில ரெண்டும் மூணும் சரின்றான். நமக்கு தெரியும் ரெண்டு தவறுன்னு இப்பதான் சொன்னோம், அப்போ பியும் கிடையாது. அடுத்தது ஆப்ஷன் டி பாருங்க, ரெண்டும் நாலும் சரின்றான். நமக்கு ரெண்டு தெரியும் தவறுன்னு சொல்லிட்டோம், நாலும் தவறுன்னு சொல்லிட்டோம், அப்போ இது கிடையாது. அப்போ இருக்கிறதே ஒரே ஒரு ஆப்ஷன் ஒன்னும் மூணும் தான். ஒன்று நமக்கு தெரியும், பகுத்தறிவு கவிராயர்னா உடுமலை நாராயணகவி. பட் மூணு தெரியாது, ஓகே. ஆனா நமக்கு என்ன இருக்கு இங்க, காந்திய கவிஞர்னா ராமலிங்கனார் கொடுத்துருக்கான். சரிங்களா? பட் வேற ஆப்ஷனே இல்லை, அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம நோட்ஸ் வச்சுக்கிட்டே பாருங்க, இதுல மூணு வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், ஒன்று தான் தெரியல, அந்த ஒன்று நம்ம என்ன பண்ணிட்டான் ஆப்ஷன் வச்சு முடிச்சிட்டாச்சு. இப்போ இதோட நம்ம விட்டுற போதில்லை. இப்போ நீங்க செவன்த் புக்குக்கு இதே மாதிரி நூல் நூலாசிரியர்லாம் செலக்ட் பண்ணி கொடுக்க போறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீதி இருக்கிற நேம்லாம் இருந்துரும். சரிங்களா? ஸோ அப்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி படித்தா முழுமையான மதிப்பெண் வாங்கிடலாம். அஞ்சு கேள்வி கேட்டிருக்கோம் இந்த அஞ்சு பக்கத்தில். கரெக்டுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர்பா. சரி, இதுக்கு நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. இப்போ Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருந்துச்சு இல்லையா, அப்படியே வந்தீங்கன்னா நம்ம டெய்லியுமே தமிழ் டெஸ்ட் ஜிகே டெஸ்ட்லாம் வச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும்.
மறக்காமல் எல்லா டெஸ்ட்டும் அட்டன் பண்ணி பாருங்கள். அப்படியே வரும்போது என்ன டைட்டில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பாருங்கள், நான் அந்த டைட்டில் நேமே காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுதான் இருக்கும். இயற்பெயர், சிறப்பு பெயர், அடைமொழி, நூலாசிரியர். இது அப்படியே இருக்கும். இயற்பெயர், சிறப்பு பெயர், அடைமொழி, நூலாசிரியர். நீட்டாக இருக்கும் சார்னா சரி ஓகே. இப்போ என்ன பண்ணுறேன், நான் வந்து அடைமொழி சிறப்பு, இருங்க இருங்க உங்களுக்கு குழப்பல சரிங்களா? ஏன்னா இவ்வளோ நீட் இருந்துச்சுன்னா எனக்கு தெரியல சார் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? வெறும் அடைமொழி நூலாசிரியர் அதான் இருக்கும். அடைமொழி நூலாசிரியர்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் வந்துட்டீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்தது கூடிய சீக்கிரம் செவன்த் புக்கில் இதே மாதிரி டாபிக்ஸ், அந்த நூல், நூலாசிரியர், இயற்பெயர், சிறப்பு பெயர்லாம் பிரித்து பிரித்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்த்து புக்கில் இப்போ பிரித்து எழுதுக இருக்கும், அதே மாதிரி சொல் பொருள் இருக்கும், அதெல்லாமும் இதே மாதிரி நோட்ஸாக கொடுக்க போகிறோம். அதனால தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபிள் பண்ணி கூடவே பக்கத்தில் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் அப்படின்னு சொல்ல வாரேன். சரிப்பா, அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.